இந்தியாவின் கடலுக்கு கீழே மூழ்கிய கோவில்கள் உலகை மிரளச் செய்கின்றன. பூம்புகார், மாமல்லபுரம், துவாரகா போன்ற இந்நகரங்கள் தொலைந்த நாகரீகங்களின் புதையல். இவை கதையா உண்மையா? இப்போது தெரிந்து கொள்ளலாம். முதலில் பூம்புகார். தமிழகத்தின் கடற்கரையில் இருந்த இந்நகரம் சங்ககால வரலாற்றில் முக்கியமானது. சங்க இலக்கியங்களில் காவேரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. சிலப்பதிகாரத்தில் கோவலன் மற்றும் கண்ணகி இங்கு வந்தனர். ரோமா, சீனா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வர்த்தகர்கள் இங்கு வந்து பிசினஸ் செய்தனர். முத்துகள், காராமணிகள், தங்கம் போன்றவை இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஆனால் இயற்கையின் சக்தி அனைத்தையும் வெல்லும். கிபி முன்னூறாம் ஆண்டில் பெரிய சுனாமி பூம்புகாரை அழித்ததாக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இரண்டாயிரத்தி நான்கு சுனாமிக்குப் பிறகு கடலின் அடியில் நகரத்தின் சில பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கல்லால் கட்டப்பட்ட கட்டடங்கள், கிணறுகள், பானைகள் ஆகியவை மீட்கப்பட்டன. இந்த ஆய்வை இந்திய தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் நடத்தியது. சங்க இலக்கியங்களில் பெரில் கடல் தோன்றிய ஆழிகள் என குறிப்பிடப்பட்டது. யுனெஸ்கோ இந்த இடத்தை உலக பாரம்பரிய தளமாக பரிசீலிக்கின்றது. மாமல்லபுரம் என்பது பல்லவ மன்னர்களால் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மகேந்திரவர்ம பல்லவன் மற்றும் நரசிம்மவர்ம பல்லவன் ஆகியோர் பாறை வெட்டும் அழகிய கோவில்களை உருவாக்கினர். இங்கு உள்ள ஷோர் கோவில் மிகவும் பிரபலமானது. ஒரு பிரபலமான நம்பிக்கை ஏற்பட்டு உள்ளது. இது ஏழு பாகோடாக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதில் ஒன்று மட்டும் இப்போது நிலைத்துள்ளது. மற்ற ஆறு கோவில்கள் கடலில் மூழ்கியுள்ளதாக நம்பப்படுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் பயணிகளும் இதை பதிவு செய்து உள்ளனர். இரண்டாயிரத்தி இரண்டில் இந்திய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் கடலுக்கடியில் ஆய்வு செய்தது. கடற்கரை இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் பாறை கட்டமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கிரானைட் கற்கள், கோவில் அடித்தளங்கள் போன்ற அமைப்புகள் இங்கு காணப்பட்டன. இது ஏழு பாகோடாக்கள் உண்மையில் இருந்ததற்கான முக்கிய ஆதாரம். இந்த அமைப்புகள் ஜப்பானில் உள்ள யொனகுனி கடலுக்கடியில் காணப்படும் பாறை கட்டமைப்புகளை நினைவூட்டுகின்றன. ஒரே மாதிரியான கட்டுமான நுட்பங்கள் இங்கு உள்ளன. சிலர் இதனை அட்லாண்டிஸ் புராணத்துடன் ஒப்பிட்டு பேசுகின்றனர். இப்போது துவாரகா நகரம் குறித்து பேசலாம். இது கிருஷ்ணரின் பேரரசு நகரமாக மகாபாரதம் குறிப்பிடுகிறது. கிருஷ்ணரின் மரணத்திற்குப் பின் கடல் நகரத்தை விழுங்கியது என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் இந்திய தேசிய பெருங்கடல் ஆராய்ச்சி நிறுவனம் கடலுக்கடியில் ஆய்வு மேற்கொண்டது. முப்பது மீட்டர் ஆழத்தில் பெரிய கல் சுவர்கள், கட்டடங்கள், நங்கூர்கள் மற்றும் பானைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கார்பன் டேட்டிங் மூலம் இவை சுமார் ஒன்பதாயிரம் ஆண்டுகள் பழமையானவை என தெரிய வந்தது. இது வரலாற்றை அதிர வைக்கும் கண்டுபிடிப்பு. இந்நிகழ்வுகள் நம்முடைய வரலாற்று புத்தகங்களை மாற்றுகின்றன. விஞ்ஞானிகள் கடல் நிலை உயர்வு மற்றும் நிலச்சரிவு காரணமாக இந்த நகரங்கள் கடலில் மூழ்கின என்று கருதுகின்றனர். சங்க இலக்கியம், புராணங்கள் அனைத்தும் இதை உறுதிப்படுத்துகின்றன. இன்றைய சோனார், லைடார் போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் இந்த மூழ்கிய நகரங்களை மேலும் ஆராய உதவுகின்றன. இந்தியா இவற்றை உலக பாரம்பரிய களமாக மாற்ற முயற்சி செய்கிறது. இன்னும் பல அதிசயங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன.
இவ்வளவு ஆழமான வரலாற்றையும் மறைந்த நாகரீகத்தையும் நாம் இன்றும் உணர முடியாமல் இருக்கிறோம். இயற்கையின் சக்திக்கு முன் எந்த நாகரீகமும் நிரந்தரமல்ல என்பதை இது உணர்த்துகிறது. ஆனாலும் அவர்கள் தொன்மையான அறிவும் கலாச்சாரமும் இன்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. இந்த கதைகள் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் மேலும்.